ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மிளகாயை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்க, கையில் வந்து சின்ன சின்ன மிளகாய் இருக்குது. அது வளர்ச்சி இல்லை, சின்னது ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் தான் வளர்ந்திருக்கு. அப்படியே வந்து ஃபுல்லாக காஞ்சிருக்கு பாருங்க. இதுக்கு மேலே நான் ஒரு ரெண்டு டைப் வந்து பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை பாருங்க, ஒயிட் பவுடர் ஒன்று இருக்குது, இன்னொரு ஒயிட் பவுடர் இருக்குது. மொத்தம் ரெண்டு பவுடர் யூஸ் பண்ணிட்டு நல்லா வளர்ச்சி எடுத்திருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாகவே மிளகாய் வந்து பாருங்க, எவ்வளோ நல்லா க்ரீன் கலரில் வந்திருக்கு. எல்லாமே மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது, நல்லா டார்க் க்ரீன் கலர் வந்திருக்கு பாருங்க. ரொம்ப மொத்தமாக வந்திருக்கு, ரொம்ப கட்டி மிளகா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முன்னாடி என் செடியில் வந்து மிளகாய் பார்த்தீங்கன்னா எல்லா மிளகாய் வந்து கீழேந்தி வந்து அடி பாட்டம்லேருந்து அப்படியே காஞ்சிட்டே இருக்கு. ஒரு அரை இன்ச்சு மட்டும் தான் வளர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து மிளகாய் வந்து காஞ்சிட்டு இருக்கு. அப்போதான் எனக்கு தெரியாது இதில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு. அப்போ வந்து நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது சரி இதில் calcium ப்ராப்ளம் இருக்கனால இப்படி ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து இதுக்கு பாருங்க, கையில் எடுத்து பாருங்க, உடச்சி எடுத்திருக்கு எல்லா மிளகாய் வந்து இதை வந்து எல்லாம் ஒரு மாதம் முன்னாடி உள்ளது சரிங்களா. இதுக்கப்புறம் வர க்ரோத் வந்து ரொம்பவே சூப்பர் ஆயிடுச்சு. இதில் வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து எப்சம் சால்ட் போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ குளிர் காலம் இருக்கனால நீங்கள் எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணக்கூடாது சரிங்களா. எப்சம் சால்ட் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு லிட்டரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணி வந்து செடி பக்கத்தில் அப்படியே ஊற்றிருக்கு. ஒரு அஞ்சு செடி இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து ஒரு இரநூறு இரநூறு எம்எல் வந்து ஊற்றிருக்கு. அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐட்டம் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து சூனாம்பு சரிங்களா. சூனாம்பு வந்து நான் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டரில் வந்து ஒரு அரை ஸ்பூனு சரிங்களா. அரை ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனு போட்டு ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா வந்து கலக்கிட்டேன். கலக்கிட்டு அந்த ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து அஞ்சு லிட்டராக மாற்றிட்டேன். இந்த அஞ்சு லிட்டர் தண்ணி வந்து ஃபுல்லாக செடி கிட்ட வந்து கொடுத்திருக்கு. ஆனால் கொடுக்குறதுக்கு முன்னாடி வந்து மண் வந்து கொஞ்சம் மாய்ஸ்சராகவே இருக்கணும். மண் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். இல்லைன்னா ட்ரையாக இருந்தால் அந்த சூனாம்போட இஃபெக்டும் வராது. செடிக்கு வந்து அந்த வேர் இருக்க பார்த்தீங்களா, வேர் வந்து அப்படியே பர்ன் ஆகிடும் சரிங்களா. அதனால தான் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம வந்து சூனாம்போட அந்த தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அதில் அதை ஊற்றிட்டு இப்போ பாருங்க, ஒரு மாதம் கழிச்சு உள்ள நான் ரிசல்ட் உங்களுக்கு காட்ட போகிற பாருங்க. மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்திருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்து வளர்ந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மிளகாய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் பாருங்க. எல்லாமே ஒரு மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வரைக்கும் நல்லா வளர்ந்திருக்கு. நல்லா டார்க் க்ரீன் கலர் வந்திருக்கு.
இப்போ வந்து நம்ம மிளகாய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் பாருங்க. இப்போ வந்து குறைஞ்சது வந்து செடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோ வரைக்கும் நம்ம மிளகாய் இருக்கு. ஃபுல்லாமே இன்னைக்கு வந்து பறித்து எடுக்க போகிறோம். வீட்டில் வந்து இதை பயன்படுத்த போகிறோம். ரொம்பவே சூப்பராக வளர்ச்சி இருக்குது. ஒரு ஒரு மிளகாயை பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வரைக்கும் வந்திருக்கு. இதே மிளகாய் வந்து ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் தான் ஃபஸ்ட்டு வரும். அப்புறம் அப்படியே பாட்டம் வந்து ஃபுல்லாக காஞ்சிரும். காரணம் வந்து calcium ரொம்பவே ஷார்ட்டேஜு. calcium இல்லாதனாலே கொஞ்சம் பேண்ட் ஆகும், பாதி வந்து அப்படியே காஞ்சிரும். நிறையாவே பிரச்சனை வந்தது. இப்போ ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் பாருங்கள், மிளகாய் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்கேன்னு லைக் பண்ணுங்கள், அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.